முப்பத்தி நாலாயிரம் அடியில ஒரு ஃப்ளைட் பறந்துட்டு இருக்கு. அந்த ஃப்ளைட்டை கீழே இருக்க ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. பட் அந்த ஃப்ளைட்ல வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. இதனால ஷாக் ஆன அவங்க உடனே அந்த நாட்டு ஏர்ஃபோர்ஸோட ரெண்டு எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்ஸை வானத்துல அனுப்பி இந்த ஃப்ளைட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்க சொல்றாங்க. அப்படி அந்த பைலட்ஸ் அந்த ஃப்ளைட்டை பார்த்து அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த கமர்ஷியல் பைலட் அந்த ஃப்ளைட் கண்ட்ரோல்ஸ் மேல மயங்கி கிடக்காரு. அதுல இருந்த பேசஞ்சர்ஸ் எல்லாருமே அவங்களும் மயக்கத்துல இருக்காங்க. அந்த ஃப்ளைட்ல இருக்க ஆக்சிஜன் மாஸ்க்குமே டிப்ளாய் பண்ணப்பட்டிருக்கு. இதை பார்த்து ஷாக் ஆகி அவங்க கீழே சொல்லிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒருத்தர் அந்த ஃப்ளைட்டோட காக்பிட்குள்ள நுழையிறாரு. ஸோ இப்படி Helios Airways flight five twenty டூல என்ன நடந்தது, அங்க எல்லாரும் ஏன் மயக்கம் போட்டிருக்காங்க, அந்த மக்களுக்கு என்ன ஆச்சு, அங்க இதுல இருந்தவங்க எல்லாம் காப்பாற்றப்பட்டாங்களா இல்லையா அப்படின்றதான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to People Power. Welcome to People Power. நான் உங்க பிரபு. ஸோ இந்த டாபிக் ஆனது நம்ம சேனல்ல ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட ரெக்வஸ்ட்டுக்காக Helios Airways flight five twenty டூவோட கதையை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். So Helios flight five twenty two Larnaca ஏர்போர்ட்ல இருந்துட்டு செக் கேபிட்டலான ப்ராகுக்கு போறதுக்கு தயாராகிக்கிட்டு இருந்துச்சு. அன்றைய தேதி ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு. அப்பதான் இந்த ஃப்ளைட்டு லண்டனுக்கு ஒரு ஷார்ட் ட்ரிப் வந்து போயிட்டு வந்திருக்கு. அப்படி கடைசியா வந்த அந்த பைலட்ஸ் அந்த க்ரூவுமே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. இந்த ஃப்ளைட்ல வந்துட்டு டோரோட சீல் வந்து ரொம்ப ஃப்ரீஸ் ஆகிருக்கு, அதனால ஃப்ளைட்ல பெரிய சத்தம் வருது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றாங்க. உடனே இவங்க இந்த கம்பெனியும் வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு கிரவுண்ட் இன்ஜினியரை இந்த ஃப்ளைட்டை இன்ஸ்பெக்ட் பண்றதுக்கு அனுப்புறாங்க. ஸோ அவரும் வந்துட்டு இன்ஸ்பெக்ட் பண்றாரு. ஸோ இப்போ ஃப்ளைட்டு தரையில இருக்கிறது அப்படின்றதுனால அவர் கேபினை ப்ரெஷரைஸ் பண்ணணும். அப்பதான் வந்துட்டு ஏதாவது ஒரு லீக் இருக்கா அப்படின்னு அவர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த லீக்கை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இந்த இன்ஜினியர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா காக்பிட்குள்ள போறாரு. காக்பிட்குள்ள போனவர் அங்க கேபின் ப்ரெஷரைசேஷன் சுவிட்சை வந்துட்டு ஆட்டோல இருந்து மேனுவல் அப்படின்னு பொசிஷனுக்கு மாத்துறாரு. அப்படி மாத்தி இவர் செக் பண்றாரு. அந்த ஃபிளைட் வந்துட்டு எல்லா செக்கையுமே வந்து பாஸ் ஆயிடுது, எந்த ஒரு லீக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி இவர் ரிப்போர்ட் கொடுத்துடுறாரு. ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அடுத்து இப்போ அந்த ஃபிளைட் ஆனது நம்ம முதலே சொன்ன மாதிரி இங்க லார்னாக்கான்றது வந்துட்டு சைப்ரஸ் நாட்டுல இருக்க ஒரு ஏர்போர்ட், அங்க இருந்து பிராகுக்கு போக ரெடி ஆயிட்டு இருக்கு. பிராக் வந்து செக் ரிப்பப்ளிக்ல இருக்கு. ஸோ இந்த ஃபிளைட் பிளான்ல நடுவுல ஒரு லே ஓவர் இருக்கு கிரீஸோட கேபிட்டலான ஏத்தன்ஸ்ல. ஸோ இப்படி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னோடனே இந்த ஃபிளைட் ஆனது அன்னைக்கு பைலட்ஸ் அவங்க கிட்ட வந்துட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணப்படுது. அந்த ஃபிளைட்டோட கேப்டன் ஆனவர் ஹான்ஸ் ஜூஜன், அதோட கோ பைலட் அவர்ன்றது வந்துட்டு பாம்போஸ். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பைலட். பட் அந்த இன்ஜினியர் செக் பண்ணாரு இல்லையா, அந்த இடத்துல அவர் ஒரு சின்ன தப்பு தான் பண்ணாரு. பட் ஆனா அது இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு போய் முடியும் அப்படின்றது யாருமே எனக்கு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
இப்போ இந்த ரெண்டு பைலட்டுமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட் தான். இவங்க பல மணி நேரம் வந்து ஃபிளைவர்ஸ்லாம் இருக்கு அவங்களுக்கு. ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட்ஸ். பட் ஆனா இவங்களுமே அவங்களோட ப்ரீ டேக் ஆஃப் செக்ஸு, இதுக்கு அடுத்து வந்துட்டு அவங்களோட after take off checks, before take ஆஃப்ல அவங்க பண்ண வேண்டிய எல்லா செக்ஸ்லையுமே அவங்க தலைக்கு மேல இருந்த அந்த ஓவர் ஹெட் போர்டில் ஒரு சுவிட்சோட பொசிஷன் மாறி இருக்கு அப்படின்றத நோட் பண்ணாம விட்டுறாங்க. ஸோ சரியா காலையில ஒன்பது ஏழு மணிக்கு லார்னாக்கா ஏர்போர்ட்ல இருந்து இந்த ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகுது. இப்படி டேக் ஆஃப் ஆன ஃபிளைட் கொஞ்ச நேரத்திலே வந்துட்டு பன்னெண்டாயிரம் அடியை தொடுது. அப்படி தொடும்போது அந்த ஃபிளைட்ல ஒரு அலாம் அடிக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்து மொத்தமா வந்துட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன். ஏன்னா இது வந்து take off configuration alarm. So take off configuration alarm வந்து எப்ப அந்த ஃபிளைட்ல, அதாவது அது வந்து ஒரு Boeing seven thirty seven model. So அந்த ஃபிளைட்ல எப்போ வந்துட்டு இந்த அலாம் அடிக்கும் அப்படின்னா, டேக் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த அலாம் அடிக்கும். ஆனா அந்த மாடல், அந்த போயிங் செவன் தேர்ட்டி செவன் மாடல்ல இன்னொரு பெரிய குழப்பமும் இருக்கு. அதாவது அங்க கேபின் ஆல்டிடியூட் ப்ரெஷரைசேஷன் இல்லை அப்படின்னாலும் அந்த சவுண்டு தான் வரும், டேக் ஆஃப்ல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதே சவுண்டு தான் வரும். ஸோ இதனால கன்ஃபியூஸ் ஆன பைலட் இது ஒரு ஃபால்ஸ் அலாமா இருக்கும், ஸோ டேக் ஆஃப் தான் மீன் பண்ணுது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. பட் ஆனா உடனே இந்த பைலட் வந்து என்ன பண்றாரு, கீழே இருக்க அவங்களோட கிரவுண்ட் டீமை வந்து கான்டாக்ட் பண்றாரு. அந்த கிரவுண்ட் டீமும் வந்துட்டு அதை முதலே செக் பண்ணாரு இல்லையா, அந்த இன்ஜினியர்கிட்ட கனெக்ட் பண்றாங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே வந்து என்ன புரியல அப்படின்றதுனா, ஹைட்டு கூட கூட காத்து தின்னாகிறதுனால ஆக்சிஜன் இல்லாம போகுது அப்படின்றத ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கல. ரெண்டு பேருமே வேற பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அதுல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பிளைட்டு பதினெட்டாயிரம் அடிக்கு கிட்டத்தட்ட வந்துருச்சு. அப்படி வந்த உடனே அங்க ஆக்சிஜன் ரொம்ப கம்மியானதுனால ஹைபாக்சியா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது அந்த கேபின்ல. அதாவது எப்ப ஆக்சிஜன் இல்லையோ மனித உடம்பு ஹைபாக்சியா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு போகும். ஸோ அதனால அந்த சுச்சுவேஷன் அங்கே அரைஸ் ஆன உடனே கரெக்டா ஃபிளைட்ல இருக்க அந்த ஆக்சிஜன் மாஸ்க்குமே டெப்ளாய் பண்ணப்படுது. இப்போ இந்த ஆக்சிஜன் மாஸ்க்ல சரியா பன்னெண்டு நிமிஷத்துக்கான ஆக்சிஜன் அளவு வந்துட்டு இருக்கும். இப்போ இந்த பைலட்ஸ்க்கு பன்னெண்டு நிமிஷம் இருக்கு, அதுக்குள்ள இவங்க அந்த ஃபிளைட்டை ஆல்டிடியூட டிராப் பண்ணணும். பட் ஆனா இங்க அந்த ஃபிளைட் ஃபைவ் டுவெண்ட்டி டூல அது பண்ணப்படலை. இந்த ஃபிளைட் தொடர்ந்து வந்துட்டு ஹைட் கெயின் பண்ணிக்கிட்டே இருக்கு. கடைசியா இருபத்தெட்டாயிரம் அடிக்கு போகும்போது அந்த ஃபிளைட்ல இருந்து கடைசியா வந்து பேசப்பட்டது. அதுக்கடுத்து எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே இல்லை. இப்போ இந்த Boeing seven thirty seven model Helios flight five twenty two அதோட க்ரூசிங் ஆல்டிடியூடான முப்பத்தி நாலாயிரம் அடியை வந்து அட்டைன் பண்ணிடுச்சு. அட்டைன் பண்ண அந்த ஃபிளைட் ஆட்டோ பைலட்ல ஏத்தன்ஸை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஏத்தன்ஸை நோக்கி போன இந்த ஃபிளைட் அங்க ஒரு ஹோல்டிங் பேட்டர்ன்ல வந்துட்டு நிற்கப்படுது. அதாவது வானத்திலே வட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கு இந்த ஃபிளைட்டு. ஏன்னா பைலட்ஸ் யாரும் முழிச்சில்ல, பேசஞ்சர்ஸ் யாரும் முழிச்சில்ல, எல்லாருமே மயக்கத்துல இருக்காங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதுவும் இல்லாததுனால அந்த ஃபிளைட் வந்துட்டு இப்போ வானத்திலே வட்டம் அடிக்குது. இதை பார்த்து கீழே இருக்க ஏத்தன்ஸ் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்ஸ் இந்த ஃபிளைட்டை பல மணி நேரமாக கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. எந்த ஒரு பதிலுமே இல்லை.
உடனே கிரீஸ் நாட்டு இராணுவமானது அவங்களோட ரெண்டு எஃப் சிக்ஸ்டீனை வந்து வானத்துக்கு அனுப்புறாங்க. அப்படி வானத்துல வந்த அந்த ஃபைட்டர் பைலட்ஸ் இந்த பிளைனை எட்டி பாக்குறாங்க. அதை தான் நான் முதலே சொன்னேன், ஒட்டுமொத்த ஃபிளைட்டுமே மயக்கத்துல கிடக்கு, இன்க்ளூடிங் பைலட்ஸ். ஏன்னா இந்த பைலட்ஸ் அந்த ஆக்சிஜன் மாஸ்க் டெப்ளாய் ஆச்சு இல்லையா எயிட்டீன் தௌசண்ட் ஆல்டிடியூட்ல, அப்ப அவங்க அந்த மாஸ்கை எடுத்து மாட்டல. அவங்க வேற பிரச்சனை இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு அந்த பிரச்சனையில கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்ததுனால அந்த ஆக்சிஜன் இல்லாம போனதுனால இந்த பைலட்ஸுமே மயக்கம் போட்டாங்க. ஸோ இந்த பாக்குற சுச்சுவேஷனை இந்த ஃபைட்டர் பைலட்ஸ் கீழே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஆல் ஆஃப் அ சடன் திடீர்னு ஒரு நபர் அந்த காக்பிட்குள்ள வர்றாரு. அவர் தான் அந்த ஏர்கிராஃப்ட்ல வேலை செஞ்சுட்டு இருந்த ஃபிளைட் அட்டண்டன்டான பாம்போஸ். பாம்போஸ் ஒரு இருபத்தஞ்சு வயசு இளைஞர். பாம்போஸ்மே வந்துட்டு ஒரு கமர்ஷியல் லைசன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பைலட். அவரு அவர் ஒரு நல்ல ஸ்கியூபா டைவிங் ஸ்பெஷலிஸ்ட்மே. பாம்போஸ் இப்ப எப்படி தப்பிச்சாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எஸ், அந்த ஃபிளைட்லேயே இருந்த ஒரு பாட்டில்டு ஆக்சிஜன் டேங்கை பாம்போஸ் எடுத்து அதை அவர் யூஸ் பண்ணி இங்க ஆக்சிஜன் இல்லாத இடத்துல அவர் சர்வை பண்ணி அவர் காக்பிட்குள்ள வந்திருக்காரு. ஆனா அந்த காக்பிட்குள்ள வர்றதுக்கு அவருக்கு கொஞ்சம் நேரம் ஆயிருக்கு. ஏன்னா காக்பிட்னா வந்து செக்யூர் பண்ணப்பட்டிருக்கும் இல்லையா கோட்னால. ஸோ அந்த கோடை எடுத்து அவர் போட்டு அதுக்குள்ள வர்றதுக்குள்ள டைம் ஆயிருக்கு. ஸோ இப்படி உள்ள வந்த பாம்போஸ் இப்ப அந்த ஃபைட்டர் பைலட்ஸ்க்கு சைகை காட்டுறாரு இந்த ஃபிளைட்ல இருந்து பண்ணிட்டு அவரு அந்த ஃபிளைட்டை டேக் ஓவர் பண்றாரு. டேக் ஓவர் பண்ணி பாம்போஸ் மேடே கால் பண்றாரு. பட் ஆனா இங்க இன்னொரு ட்விஸ்ட். ஏன்னா இந்த ஃபிளைட்டோட ரேடியோ ஃப்ரீக்வன்சின்றது சைப்ரஸ்ல இருக்க லார்னாக்கா ஏர்போர்ட்டோட ஏர் டவரோட ஃப்ரீக்வன்சிக்கு வந்து செட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இங்க கிரீஸ்ல இருக்க இவங்களுக்கு இவர் பேசுறது எதுவுமே கேட்கல. ஆனா பாம்போஸ் ஃபிளைட்டோட கண்ட்ரோல் டேக் ஓவர் பண்ண அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வந்துட்டு ஃபிளைட்டோட லெஃப்ட் என்ஜின் ஃபயர் ஆயிடுது ஃபியூல் இல்லாம. இப்போ ஃபிளைட்டு ஒரு பெரிய டவுன்வர்ட் ஸ்பைரல் நோக்கி போய்கிட்டு இருக்கு. அடுத்த சில வினாடிகளிலே வந்துட்டு ரைட் சைடு இன்ஜினுமே வந்துட்டு போயிடுது. அடுத்த சில வினாடிகள்ல சரியா பன்னெண்டு அஞ்சுக்கு Helios Airways flight five twenty two Athens விட்டு நாற்பது கிலோமீட்டர் வெளியில இருக்க மலைகள்ல மோதி வெடிச்சு சதறிடுது. அதுல இருக்க நூத்தி பதினஞ்சு பேசஞ்சர்ஸ் பிளஸ் ஆறு குரூ மெம்பர்ஸ் உட்பட நூத்தி இருபத்தி ஏழு பேரும் அந்த சம்பவ இடத்திலே உயிரிழந்துடுறாங்க. இப்போ இந்த கிரீக் ஏவியேஷன் அத்தாரிட்டிஸ் இந்த ஃபிளைட்டோட ஆக்சிடென்ட்டோட காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அந்த ஆக்சிடென்ட் சைட்ல உடஞ்சி போன அந்த உருக்குலைஞ்சு போன காக்பிட்குள்ள அவங்க போய் பார்க்கும்போது அவங்களுக்கு கிளியரா தெரியுது, அந்த கேபின் ப்ரெஷரைசேஷன் சுவிட்சை ஆட்டோல இருந்து மேனுவலுக்கு மாத்தி வச்சதுதான் காரணம். அதை திருப்பி ஆட்டோன்ற செட்டிங்ஸ்க்கு கொண்டு வராதனாலதான் இந்த மொத்த சம்பவமே நடந்திருக்கு. ஸோ ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆயிருக்கு, பறக்க ஆரம்பிச்சிருக்கு, அலாரம் அடிச்சிருக்கு. அலாரம் அடிச்சோன்னே இது எதனால அடிக்குது அப்படின்னு யாரும் ரெகக்னைஸ் பண்ணல. பட் ஸ்டில் ஃப்ளைட் அதோட ஆல்டிடியூடை கெயின் பண்ணிட்டே இருந்திருக்கு. அப்போ கேபின்ல ஹைபாக்சியா அப்படின்ற சுச்சுவேஷன், ஆக்சிஜன் இல்லாம உருவாக்கி இருக்கு. அதனால எல்லாரும் மயக்கம் போட்டிருக்காங்க. சப்சிக்வெண்டா ஃபியூவல் காலியாகி இந்த ஃபிளைட் கீழே விழுந்து வெடிச்சிருக்கு அப்படின்றத அவங்க ரிப்போர்ட்ல கொடுத்துருக்காங்க. பட் இந்த இடத்துல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நம்ம வியூவர்ஸ்க்கும் நான் ஒரு கேள்வி வைக்கிறேன்.
ஸோ முதல்ல உள்ள போனார் இல்லையா அந்த இன்ஜினியர், அவரு அந்த சுவிட்சை மாத்தாம விட்டது தப்பு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அதை செக் பண்ணாத பைலட் அவங்க மேல தப்பு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இந்த ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரி அலாம் வச்சிருந்த போயங்கோட அந்த மாடல்ல இருக்கிற பிரச்சனை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஸோ யார் மேல தப்பு, எதனால அப்படி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த சம்பவத்துக்கு அடுத்து ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில பெரிய அளவுல வந்துட்டு செக்லிஸ்ட் வந்து கொண்டு வரப்பட்டது. ஒரு ஃபிளைட் வந்து வானத்துக்கு போறதுக்கு முன்னாடி இப்பெல்லாம் செக் பண்ணணும், எத்தனை பேர் செக் பண்ணணும், எத்தனை தடவை செக் பண்ணணும் அப்படின்றத கொண்டு வரப்பட்டது. அது போக ஹீலியோஸ் கம்பெனியில இருக்க சேஃப்டி ஃபீச்சர்ஸ்ல இருந்த லேப்சஸ், அங்க இருந்த சிஸ்டம் ஃபெயிலியர்ஸ் எல்லாமே வெளியுலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சது. அது போக போயிங்ல இருக்க one of the biggest mistake இந்த ஆக்சிடென்ட்னால வெளியில வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணிருங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதா நீங்க எங்களுக்கு தர பெரிய encouragement. People power always and happy new year everybody.